லைவ்ல பார்த்தீங்கன்னா திவ்யா வந்து பாத்திரம் அவங்க சாப்பிட்ட பிளேட்டை கழுவிட்டு இருக்காங்க. அப்போ இவர் என்னென்னா வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து ஃபுல்லாக திவ்யா கிட்ட வழிஞ்சிட்டே இருக்காரு. பாரு திவ்யா, பாரு திவ்யா, திவ்யா பாத்திரம் கழுவுறான்னு ஏதோ ஒரு படத்தில் ரம்பா ரம்பான்னு சொல்லுவாங்களாம், அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் திவ்யா வந்து இந்த வாட்டி பாத்ரூம் க்ளீனிங்கில் இருக்காங்க. ஸோ திவ்யாவுக்கு சபரிமலை என்ன கோவம் அப்படின்னா, அவங்களுக்கு பாத்ரூம் க்ளீனிங் அவங்க இதுவரை பண்ணதே இல்லை போல இருக்குது, ஃபஸ்ட் டைமாக பண்ணுறாங்க. ஸோ அதை அவங்க வந்து இப்போ கோவமாக சொல்லலை, பட் நேற்று போடும்போதே அவங்களுக்கு லைட்டாக ஃபேஸ் சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ வந்து சொல்கிறாங்க, ஐயோ நான் லைஃப்பில் ஃபஸ்ட் டைமாக பாத்ரூம் க்ளீன் பண்ண போகிறேன், பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு இவ்வளோ அழகாக ட்ரெஸ் பண்ணி போகிறது நம்மளாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரோரா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ரொம்ப சூப்பராக ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் உள்ளே போயிட்டு சபரியை கூப்பிட்டு சொல்கிறாங்க, யூஸ் பண்ண சோப் பாக்ஸ் அதெல்லாம் கூட யாரும் எடுத்து வெளியில் போட மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா அங்கே வந்து டெக்கரேஷனுக்காக வச்சுருக்கு, ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த சூப்பர் டிலக்ஸ் பாத்ரூம். ஸோ டெக்கரேஷனுக்காக வச்சுருக்கிறதுக்கு மேலேயே சர்ஃப் எக்ஸல், அப்புறம் அவங்களோட யூஸ் பண்ணுற ஷாம்பு இது எல்லாத்தையுமே வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் பின்னாடி வச்சு டெக்கரேஷனுக்கு எது வச்சுருக்காங்களோ அதை வந்து டிஸ்பிளேக்கு வச்சுருக்கிறத ஃப்ரண்ட்டில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி திவ்யா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சபரியும் அது ஓகே நான் எல்லாத்தையுமே மாற்றிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அரோராவும் வந்து ஒரு சில மாற்றம்லாம் சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிகிட்டே டாய்லெட் க்ளீனிங் பண்ண போகிறாங்க. ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம இதை பண்ண போகிறோம், பண்ணுறதுக்கு இவ்வளோ அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு வர போகிறோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கு ஃபன்னாக இருந்துச்சு. உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.